வணக்கம். வள்ளுவர்கிட்ட வழக்கம் போல இளைய தலைமுறை ஒருத்தர் கேட்டார், இந்த உலகத்தை யார் ஆட்டுவிக்கிறவன்? இந்த உலகம் யாருடைய கைக்குள்ளே இருக்கிறது? யார் இந்த உலகத்தினுடைய நெறியாளன்? யார் லீடர்? இப்படி கேள்விகள் தொடர்ச்சியாக கேட்கிறார். அதுக்கு வள்ளுவர் சொன்னார், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்கிற ஐந்து விஷயங்களை, ஐந்து காரணிகளை வகை தெரிவான். இந்த ஐந்து காரணிகளை ஆழத் தெரிந்தவன், அதனுடைய இயல்பை தெரிந்தவன், அதை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல நடந்து கொள்ளுகிறவன் தான் இந்த உலகத்தை ஆளுகிறவன் என்றார். சுவை, நாக்கு. இந்தியாதான் த உலகத்திலேயே அதிகமான நீரிழிவு நோயாளிகளை கொண்டிருக்கிறது என்கிறார்கள். என்ன காரணம்? சுவைக்கு அடிமையாக இருப்பது, சுவையை கட்டுப்படுத்த தெரியாமல் இருப்பது, சுவையினுடைய மயக்கத்தில் வீழ்ந்து கிடப்பது. அதானே? இல்லைன்னா ஏன் இந்தியா வந்து உலகத்திலேயே அதிகமான நீரிழிவு நோயாளிகளை கொண்டிருக்கிறது? அதிகமாக சாப்பிட்டது. பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சர்க்கரை சாப்பிட்டாதான் சர்க்கரை வியாதி வரும்னு. கிடையாது. அதிகமாக சோறு, அதிகமாக சில பேர் தவறாக நினைக்கிறார்கள், சப்பாத்தி சாப்பிட்டா நீரிழிவு வராது. அப்படி கிடையாது. கொழுப்பு சத்து, மாவு சத்து அதிகமாக சாப்பிட்டால் நீரிழிவு நோயா நோயாளிகளாக மாறி போவார்கள். நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், டயபட்டாலஜி படித்தவர்கள். சுவை, ஆகவே சுவையை கட்டுக்குள் வைக்க வேண்டும், நாக்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும். சுவையில் பல வகை இருக்கு. உணவு ஒரு வகையான முக்கிய சுவை. எனவே சுவை, ஒளி, ஒளி, ஒளியினுடைய மூலம் பார்வை. பார்வை அந்த புலன் எது? கண். எதை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, எதை பார்த்துட்டு பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரியணும். சுவை, ஒளி, வெளிச்சம். வெளிச்சம்ங்கிறது வெளியேயும் இருக்கணும், உள்ளேயும் இருக்கணும். உள்ள வெளிச்சம் இருக்கணும், அக வெளிச்சம் இருக்கணும். அப்பதான் கண் ஒளி நமக்குள்ளே விளையும், உண்டாகும்.
வாக்கினில் ஒளி வேண்டும், பார்வையில் ஒளி வேண்டும் அப்படின்னா ஒளி குறித்த தெளிவான வகை தெரிவான் அப்படின்னா புத்தி, தெளிவான கருத்து இருக்கணும். சுவை, ஒளி, ஊறு. ஊறுனா காயம், காயம்னா என்புதோல் போர்த்த உடம்பு. இப்போ தோல் அப்படிங்கிறது பாருங்க, உடம்பு முழுக்க இருக்கிறது. ஆனால் ஓர் ஓர் உறுப்பு தான் தோல். கண்ணு ஒரு இடத்துல இருக்கு, வாய் ஒரு இடத்துல இருக்கு, மூக்கு ஒரு இடத்துல இருக்கு. ஆனால் தோல் உடம்போட எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆகவே தான் தோலுக்கு முக்கியத்துவம் அதிகம். தோல், ஊறு, ஊறுனா காயம், காயம்னா உடம்பு. காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடான்னு சித்தர்கள் சொல்லுவார்கள். உடம்பு பொய், வெறும் காற்றடைத்த பையி அப்படின்னு சித்தர்கள் சொல்லுவார்கள். ஏன் உடம்பு மேலே இவ்வளவு ஆசை வைக்கிறீங்க? ரொம்பவும் ஆசை வைக்க வேண்டாம். எந்த முயற்சியும் செய்யாமல், எந்த வேலையும் செய்யாமல், ஆனால் வேலை செய்து கொண்டிருக்கிற உறுப்பு எது என்று கேட்டால் காது. அசைதா காது? இப்போ மற்ற உறுப்பு வேலை செய்யுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கை வேலை செய்யுது, கை வந்து ஆடுது, கால் ஆடுது, ஆனால் வேலை செய்யுது. வேலை செய்யணும்னா அந்த உறுப்பு நகரணும், அசையணும். கண்ணு அசையுது, மூக்கு அசையுதா? கிடையாது. ஆனால் அதை விட முக்கியம் காது அசையவே அசையாது நமக்கு. அப்படி அசையாமல் வேலை செய்கிற உறுப்பு காது. அப்படி காது அசையாமல் வேலை செய்து கொண்டு கேட்கிறது ஓசை. ஓசைனா என்ன, ஒலினா என்ன அப்படிங்கிறதுல வித்தியாசம் இருக்கு. அர்த்தம் அர்த்தத்தோடு உரியது ஒன்று, அர்த்தம் இல்லாதது ஒன்று. எது ஓசை எது ஒலி நீங்கள் கண்டுபிடிங்க பார்ப்போம். ஒன்று ஓசைக்கு அர்த்தம் உண்டா, ஒலிக்கு அர்த்தம் உண்டா, நீங்கள் கண்டுபிடிங்க. உங்களுக்கு ஒரு வேலை, ஒன்றுக்கு அர்த்தம் கிடையாது, ஒன்றுக்கு அர்த்தம் உண்டு. ஓசைக்கா ஒலிக்கா கேட்டுக்கோங்க. ஆனால் ரெண்டையும் காதுதான் கையாளுகிறது. சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். நாற்றம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா மனம்னு அர்த்தம். ஆகவே இந்த எதற்கும் அடிமையாகாமல் இந்த ஐந்து புலன்களையும் கட்டுக்குள் வைத்திருப்பது புலன் அடக்கம்னு சொல்றாங்க. புலனை அடக்குவது, சுவையை, ஓசையை, நாற்றத்தை, ஒளியை தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது அது முக்கியம். அப்படி வச்சிருக்கிறவங்க தான் இந்த உலகத்தை ஆளுகிறார்கள். அப்படி வச்சிருக்கிறவங்க யாரு? பெரிய ஞானியர்கள். அப்ப அவங்க தான் உலகத்தினுடைய நெறியாளர்கள், ஆளுகிறவர்கள். ஆமா இல்ல? இல்லையா? ஆமாவா? ஆமா. பெரிய ஞானிகள், பெரும் பெரும் தலைவர்கள், அவங்கெல்லாம் நம்ம சாப்பிட்ற மாதிரி சாப்பிட மாட்டாங்க. எல்லாமே அவர்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கும். அப்படி இருந்தால்தான் இந்த தேசத்தை, உலகத்தை, நாட்டை ஆள முடியும். யார் புலனை அடக்குகிறார்களோ அவர்கள்தான் மேலே வர முடியும் என்பதுதான் வள்ளுவர் சொல்லுகிற கருத்து. குறிப்பாக ஒரு துறையில் இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு என்பதுதான் கருத்து. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.